ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மழை பெஞ்ச உடனே தோட்டத்தில் முளைக்கக்கூடிய முக்கியமான செடிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் முக்கியமானது தரைபசலை, தரப்பசலி அப்படின்னு கூட ஒரு பேர் உண்டு. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா சிறுநீர நோய்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சிறுநீர் கற்களை வந்துட்டு கரைக்குது. புற்றுநோய்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து தடுக்கிறதுக்கு கணைய சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்து உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றுது. அப்புறம் தடிப்புகள் மூட்டு வீக்கத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அலர்ஜி தோல் வியாதிகளுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி சமைச்சு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். இலைகளை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மிளகாய், பூண்டு, தேங்காய் சேர்த்து சட்னி அரைக்கலாம். கூட்டு பொரியல், முருங்கைக்காய், பட்டாணி, பரங்கிக்காய் போன்ற காய்கறிகள்லாம் சேர்த்து கூட்டு பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். வாதம் காய்ச்சலுக்கு வந்துட்டு நம்ம பச்சிலை ரசம் வந்துட்டு செஞ்சு கூட நம்ம வந்து இதை குடிக்கலாங்க. இதை வளர்க்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. சாதாரணமாக இதை எடுத்து பிச்சு போட்டாலே ஈஸியாகவே வந்துடும். கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் இருக்கும். மறக்காமல் இதை வந்துட்டு யூஸ் பண்ணி பயன்பெறுங்க.